நேற்றைய தினம் உருவாகியிருந்த இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை இப்போது வங்காள விரிகுடாவிலிருந்து தென்கிழக்கு பகுதியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இருக்கிறது. இது புயலாக மாறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இன்று இரவு அதை தீர்மானிக்கும் காலநிலை. ஆக இந்த காலநிலை மாற்றத்தால உண்மையில் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி அதிகமாக பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த தாழ்வு நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து கிழக்கிலிருந்து வடக்கு நோக்கி அப்படியே நகர்ந்து செல்ல போகிறது. இதனால கடல் பரப்பிலிருந்து குடியிருப்பு நிலங்களுக்குள்ள கடல் நீர் உள் நுழைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனா டித்வா புயலினுடைய தாக்கத்தை விட இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. காரணம், காற்று வீசுகின்ற வேகம் அதிகமாக இருக்க போகிறது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, வடமேல், மத்திய மற்றும் மேல் மாகாணங்கள் எல்லாம் அதிகப்படியான பலத்த காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. 9ஆம் மற்றும் 10ஆம் தேதிகளில் இந்த காற்றினுடைய வேகம் இன்னும் அதிகரிக்கக்கூடும். அதனால கடல் சார்ந்த வேலைகளில் ஈடுபடுறவங்க, அது மாத்திரமில்லாமல் மீன்பிடிக்க கடலுக்கு போகிறவங்க மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் அவங்க கடலுக்குள்ள நுழைய வேண்டாம் என்ற அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. அது மாத்திரமில்லாம காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது, மழையினுடைய வீழ்ச்சி அதிகமாக இருக்கிறது. அப்படின்றதுனால இது உண்மையிலேயே டித்வா புயலால் அதிகம் பாதிக்கப்படாமல் இருந்த வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமில்லாம இது ஊவா பிரதேசத்திலேயும் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது. அம்பாறை, மட்டக்களப்பு பகுதிகளில் தாழ் நிலப்பரப்புல அதிகப்படியான வெள்ளம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான அறிவிப்புகள் வரும்போது உடனுக்குடன் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். செய்திகளை தொடர்ச்சியாக எங்களை பின்தொடருங்க.